வணக்கம் நேயர்களே, ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். நேயர்களே, விஜய் அவர்கள் எந்த கட்சியோடு கூட்டணிக்கு செல்வார், எந்த கட்சியோடு கூட்டணிக்கு சென்றால் அவருக்கு நலம், வெற்றி வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பற்றி ஒரு 4-5 நேயர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம விஜயினுடைய ஜாதகத்தை நம்மளுடைய சேனல்கள்ல ரொம்ப அதிகமாகவே நம்ம போட்டிருக்கிறோம். இந்த காலகட்டங்கள்ல அவருக்கு வந்து ஓடிட்டு இருக்கக்கூடிய தசாபுத்தி படி இப்ப அவர் எந்த கட்சியில கூட்டணிக்கு போவாரு, எந்த கட்சியில கூட்டணிக்கு போனால் அவருக்கு நலம், வெற்றி வாய்ப்பு இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ அவருடைய நிலைப்பாடு அவருடைய ஜாதகப்படி ஏதாவது ஒரு கட்சியோடு கூட்டணி அமைத்தால் மட்டுமே அவருடைய நிலையை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் இப்ப இரு முடிவில் இருப்பார். ஒரு பக்கம் காங்கிரஸ், இன்னொரு பக்கம் எடப்பாடி. இந்த இருவரில் யார் பக்கம் போவார் அப்படின்னா, ஒரு ஜாதக அடிப்படையில் ஒருத்தரோடு கூட்டணி வைப்பார் என்கிறத தான் நம்ம சொல்ல முடியும். யாருக்கிட்ட அப்படிங்கிறது வந்து அவருடைய யோசனைகளை பொறுத்து தான் மாறும். அது வந்து அந்த எதிர்பாலினத்தோட ஜாதகத்தை பொறுத்து தான் இருக்கு. நம்ம ஐயா எடப்பாடி அவர்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுதும் விஜயோட ஜாதகத்தை பார்க்கும் பொழுதும் எடப்பாடியோடு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவே நான் உணர்கிறேன். ஒருவேளை காங்கிரஸோடு விஜய் அவர்கள் சென்றால் ஓட்டுக்கள் பிரியுமே தவிர ஆட்சி அரியணையில் அமர்வது கடினம். ஓட்டுக்களை வேணா பிரிப்பார், பிரிக்கிறதுக்கு ஒரு சக்தியா இருப்பார். நம்ம ஏற்கனவே விஜய் ஜாதகத்தில் அப்படிதான் குறிப்பிட்டிருக்கிறோம். ரெண்டு நிலைகளா குறிப்பிட்டிருக்கிறோம். ஒன்று, எடப்பாடியோடு இவர் போவார். அப்படி போகாத பட்சத்தில் பிற கட்சிகள் ஆட்சியில் உட்காருவதற்கு இவர் காரணமாக அமைந்து விடுவார் அப்படின்னு தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். அப்படி பார்க்கக்கூடிய சூழ்நிலையில காங்கிரஸோடு போனார்னா இவர் அரியணையில் அமர்வது கஷ்டம். அதே சமயத்தில் எடப்பாடியோடு போகும் பொழுது இவருக்கு ஒரு சமமான உரிமை கிடைக்கும். இப்போ மறைந்த முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது அமரர் திரு விஜயகாந்த் அவர்கள் எப்படி பயணித்தார்களோ அதே போல் பயணித்தால் ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலம் விஜய்க்கு உண்டு. அதே போல விஜயகாந்த் அவர்கள் எப்படி அவசரப்பட்டார்களோ அப்படி அவசரப்படக்கூடாது. ஆட்சியையும் காட்சியையும் பார்த்து கொண்டு காய் நகர்த்தி கொண்டே வந்தால் பிறகு ஒரு அடுத்த எலெக்ஷன்ல ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலத்தை அடைய முடியும். அரசியலில் அனுபவமும் அமைதி, பொறுமை எல்லாமே வேணும். எத்தனையோ ஆண்டுகள், பல ஆண்டுகளாக கடைநிலை உறுப்பினர்களாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தங்களுடைய வாழ்நாளின் கடைசி அத்தியாயத்தில் தேர்தலில் நின்று ஜெயித்தவர்களும் உண்டு. அதனால வந்த உடனே எல்லாத்தையும் சாதிச்சிட முடியாது. கொஞ்சம் பொறுமையோடு இருந்தால் சிறப்பான எதிர்காலம் இருக்கிறது. இவர் எடுக்கக்கூடிய முடிவுகளை பொறுத்து இவருடைய நிலைப்பாடு முடிவு செய்யப்படும். இதுதான் ரெண்டுல ஏதாவது ஒன்றுல தொற்றுவார். ரெண்டுல ஏதாவது ஒன்று தொடாம இவர் தனிச்செல்லாம் நிற்க மாட்டாரு. தனிச்சு நின்னாருன்னா அது இன்னும் மோசம். அது அடுத்த படத்துக்கு புக் பண்ணி வச்சுட்டு தான் தனிச்சு நிற்கணும், அந்த நிலைமைக்கு ஆயிடும். அதனால சூழ்நிலைகள் அப்படி இருக்குது. மக்கள் கொந்தளிப்பையோ மக்களுடைய சூழ்நிலைகளையோ வச்சு எதையும் முடிவு பண்ண முடியாது. எந்த சூழ்நிலைகளிலும் மக்கள் மாறிவிடுவார்கள். அதனால இந்த சூழ்நிலையில இப்போ ரெண்டு நிலைப்பாட்டில் இருக்காரு. ஒன்று காங்கிரஸ் போகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறாரு. அதே சமயத்துல காங்கிரஸ்ல போனா பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிற ஒரு யோசனையும் இருக்குது. எடப்பாடி கூட போகணுங்கிற ஆசையும் இருக்குது. இந்த இரண்டு நிலைப்பாடு எதுவாக இருந்தாலும் தை மாதம் கண்டிப்பாக வெளியே சொல்லுவார். ஏற்கனவே நம்ம ஜாதகத்துல சொல்லியிருக்கோம், தை மாசம்தான் விஜய் வாய் திறப்பாரு எந்த கட்சியோட கூட்டணிங்கிறது. நம்ம பழைய சேனல், நம்ம சேனல்ல உள்ளதை எடுத்து பாருங்க, நான் பேசுனது இருக்கும். அதனால தை மாசம் எந்த கட்சியோட கூட்டணி என்பதை சொல்லுவார். அதிகபட்சமாக எடப்பாடி பக்கம் சாய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை காங்கிரஸ் பக்கம் சென்றால் நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதுதான் நிலை. இதுதான் அவருடைய ஜாதக நிலைப்பாடு. நன்றி, வணக்கம் ஐயா. உண்டு.